நீலகிரி மாவட்ட திமுக சார்பில் சட்டமேதை அம்பேத்கர் அவர்களின் 133வது பிறந்த நாளினை தமிழ்நாடு அரசு சமத்துவ நாளாக கொண்டாடப்படுவதையொட்டி மாவட்ட திமுக சார்பில் அம்பேத்கர் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி உறுதிமொழி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நீலகிரி மாவட்ட திமுக சார்பில் மாவட்ட செயலாளர் பாமு முபாரக் தலைமையில் சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் முன்னிலையில் சட்டமேதை அம்பேத்கர் அவர்களின் 134வது பிறந்த நாளினை தமிழ்நாடு அரசு சமத்துவ நாளாக அறிவித்தது. அதன் அடிப்படையில் உதகையில் உள்ள கலைஞர் அறிவாலயத்தில் அம்பேத்கர் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்திய பின் தீண்டாமை ஒழிப்பு சமத்துவ உறுதிமொழியை திமுகவினர் எடுத்துக்கொண்டனர். இதில் மாவட்ட துணைச் செயலாளர் ரவிக்குமார், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் இளங்கோ, செந்தில், ரங்கராஜன், மாவட்ட பொருளாளர் நாசர், உதகை நகர செயலாளர் ஜார்ஜ் உட்பட ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டனர்.
சாதி வேறுபாடுகள் ஏதுமில்லாத நாம் அனைவரும் பாடுபடுவோம் என்றும் நாம் அனைவரும் பாடுபடுவோம் என்றும் சக மனிதர்களை சாதியின் பெயரால்.